திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர்த்துணையே. நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர்
பெரிய புராணம் சேரமான் பெருமாள்
11ம் திருமுறை ponvannathanthadhi 7 ponvannathanthadhi சேரமான் பெருமாள் நாயனார் அருளி செய்தது.
திருமுறை
தில்லை சிதம்பரத்தில் அருளியிருக்காரு. இந்த பொன்வண்ண தந்தாதியை 65 பாடல்கள் பாடியிருக்கோம்.
65
நான் ஒரு 4 பகுதியாக கூட போட்டு முடிச்சிடுவேன். அந்தாதினாவே 100 பாடல்கள். உங்களுக்காக வேண்டி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பயப்படுறீங்களே, அதை கூட பார்க்க மாட்டீங்களே, ரொம்ப கவலையாக இருக்குது. உங்களுக்கு என்ன, நான் உங்களாண்ட என்ன பணம் கொடுங்க, எனக்கு உங்களை பார்க்குறவங்களாம் எனக்கு பணம் கொடுங்க, எனக்கு பணம் கொடுத்தா தான் என்னுடைய வீடியோ பார்க்கணுன்னு சொல்கிறேன்னா இல்லையே. இந்த tamil அமுதத்தை பருகுங்க, சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க, திருப்புகழை பாடுங்க, முருகப்பெருமானுடைய பேரருளை பெறுங்க அப்படின்னு வம்பு பண்ணுறோம். நம்மளுடைய தமிழர் தமிழுக்கு தேவையானதை நம்ம பார்க்க மாட்டேன்றோம். tamil கடவுளையும் பார்க்க மாட்டோம், tamil கடவுளுக்கான தலைவனையும் பார்க்க மாட்டோம். இந்த tamil கடவுளை கொடுத்த இந்த தலைவன்
சிவபெருமான்
எப்படியெல்லாம் யோசித்து யோசித்து நம்மளுக்காக எந்த காலத்துலேயும் இவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு எல்லாம் படைச்சிருக்கிறோம். அதை இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதையெல்லாம் கேளுங்க, பாடுங்க, படிங்கன்றோம். அதையும் பார்க்க மாட்டேன்றீங்க. சிவபெருமானுடைய திருவருளை பெற கொஞ்ச நேரம் ஒதுக்குங்க. கொஞ்ச நேரம் ஒதுக்கி இதையெல்லாம் கேளுங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் எளிமையான முறையில் போய் சேரணும்னு தான் இந்த பதிவு. இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க
கன்னிகாபாரதி என்னுடைய சேனல்.
சேனல்.
என்னுடைய பேர் தான் சேனலுக்கு. என் பேர் கன்னிகா, என் கணவர் பேர் பாரதி. நாங்கள் இந்த வயசான காலத்தில் துண்ணுட்டு எங்கன்னா உக்காந்துக்கின்னு கிடக்கலாம் அப்படின்னுட்டு இல்லை. இறைவனுடைய புகழை யாராவது கேட்டு பயனடையணும், நாசமான பொழுதை நல்ல பொழுதாக ஆக்கணும், இறைவனுடைய நாமாவை சொல்லி அந்த நேரம் நம்மளுடைய சிவபெருமானுடைய திருவருளை அனைவரும் பெறணும்னு இந்த பதிவை கொண்டு வந்து போடுறேன். இதை அனைவரும் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. பார்க்குறவங்க பார்த்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்குங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
66வது
சங்கரன் சங்க குழையன் சரணாரவிந்தம் தன்னை அங்கரம் கூப்பி தொழுதாட்படுமின் தொண்டீர் நமனார் கிங்கரர் தாம் செய்யும் கீழாயினமிறை கேட்டலுமே. இங்கு அறம் ஆயிரம் ஈர என் நெஞ்சம் எரிகின்றதே. எரிகின்ற தீ ஒத்துள சடை ஈசற்கு அத்தீக்கு இமையோர் சொரிகின்ற பார்க்கடல் போன்றது சூழ்புனல். அப்புனலில் சரிகின்ற திங்கள் ஓர் தோணி ஒக்கின்றது அத்தோணி உய்ப்பான் தெரிகிற தின்கழை போன்றுளதால் அத்திரளறவே. அரவம் உயிர்ப்ப அழலும் அம் கங்கை வலாய் குளிரும் குரவம் குழல் உமை ஊடற்கு நைந்துருகும் அடைந்தார் பரவம் புகழண்ணல் தீண்டலும் பார்வான் அவை விளக்கும் விரவும் இடர் இன்பம் எம் இறை சூடிய வெண்பிறையே. பிறை துண்டம் சூடலுற்றோ பிச்சை கொண்டு அனல் ஆடலுற்றோ மறை கண்டம் பாடலுற்றோ என்பும் நீரும் மறுவலுற்றோ கரை கண்டம் புல்லுற்றோ கடுவாய் அறவாடலுற்றோ குறை கொண்டிவள் அரண் பின் செல்வது என்னுக்கு கூறுமினே. கூறுமின் ஈசனை செய்மின் குற்றேவல் குளிர்மீன் கண்கள் தேருமின் சித்தம் தெளிமின் சிவனை செருமின் செற்றம் அருமின் வேட்கை அருமின் அவலம் இவை நெறியா ஏறுமின் வானத்து இருமின் விருந்தாய் இமயவர்க்கே. இருமின் விருந்தாய் இமயவர்க்கே.
பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு இந்த அந்தாதியில் பொன் வண்ண தந்தாதி, சாதாரண அந்தாதி கொடுக்கல.
5 பாட்டு இது பொண்ணு
அவர் சேரமான் பெருமாள்
பூஜை பண்ணு
பாணபத்திரருக்கு பொன் பொருள் கொடுத்து அனுப்புங்க, இரு நிதி அதாவது வச்சு சாப்பிட்ற அளவுக்கு கொடுங்கன்னா நாட்டையே தொடச்சி கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. என்ன சிவபெருமானே நம்மளாண்ட கேட்குறாருன்னா என்ன ஒன்று அந்த மாதிரி சிவபெருமானுக்கு கொடுத்தவர், அவருடைய அடியாருக்கு கொடுத்தவர்.
அதுக்குன்னா
அப்படி அவரால் இன்னும் என்ன கொடுக்கலாம், என்ன கொடுக்கலாம், பொன் வண்ணத்திலேயே அந்தாதி கொடுக்கலாம், பொன் வண்ண தந்தாதி அப்படின்னு 100 பாடல்களை பொன் வண்ண அந்தாதியாக கொடுத்துருக்காரு. இந்த பாடலை பாடுங்க, செல்வ செழிப்புக்கு குறையே இருக்காது. இதெல்லாம் பாடுங்க, பொய் சொல்கிறேனா அப்படின்னுட்டு நினச்சி பாருங்க. நீங்கள் ஒரு நாள் பாடி பாருங்க, என்னுடைய குறை இது சிவபெருமானே, என்னுடைய குறை களைய உங்களுக்கு நேரம் இருக்குதா, என் கஷ்டத்தை தீர்க்கறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லையா அப்படின்னுட்டு கேட்டுட்டு பாடி பாருங்க. உங்களுடைய குறை களைய இறைவனுடைய திருவுருள் கிடைக்கும். கூறுமின் ஈசனை செய்மின் குற்றேவல், அவனுக்கு ஏவல் செய்யுங்க, அவனுக்கு வேலை செய்யுங்க, அவனுக்கு தொண்டு செய்யுங்க.
செய்யுங்க.
குளிர்மின் கண்கள், இந்த கண்கள் அப்படி குளிர்ச்சி பெறும். தேருமின் சித்தம், உங்களுடைய சித்தம் தெளிமின் சிவனை சேருமின் சற்றம். எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. நானாக எழுதி வச்சிருக்கேன், அவரே எழுதி வச்சிருக்காரு. இப்படியெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுடைய அறிவு தெளியும், சித்தம் தெளியும், நல்லா இருப்பீங்க.
ஆறு மீன் வேட்டை
ஆறு மீன் வேட்கை அருமின் அவலம், உங்களுடைய அவலமெல்லாம், அதாவது எனக்கு இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை, அந்த கஷ்டமே இருக்காது.
அவ்வளோதான்
அவலம் அரும் இவை நெறியா ஏறுமின் வானத்து இருமின் விருந்தா இமையவர்க்கே.
ஆறு மீன் வேட்டை
இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த வானத்து அந்த சிவலோகத்திலேயே அந்த கைலாயத்திலே விருந்தா இருமின் விருந்தா இமையவர்க்கே, சிவபெருமானுக்கே அடிமையாக நீங்கள் இருக்கலாம்.
விருந்தாளி விருந்தாளியாக போவாங்க.
பிறை துண்டம் சுடலுற்றோ பிச்சை கொண்டு அனல் ஆடலுற்றோ மறை கண்டம் பாடலுற்றோ என்பும் நீரும் மறுவலுற்றோ கரை கண்டம்.
உடலுக்கோ
அவர் என்ன பண்ணார்? பிச்சை எடுத்து உண்ணார். அவருக்கும் ஒரு சாபம் வந்து, ருத்ரமூர்த்தியாக அவர் வந்தபோது அவருக்கும் ஒரு சாபம் வந்து கபாலம் பிரம்மாவை சிரங்கொய்த
வந்து அதனால பிரம்மகத்தி தோஷம்
தோஷம் வந்து தாங்கிடுத்து. அப்போ அந்த கபாலம் கையில் ஒட்டிக்கிட்டு அந்த கையை விட்டு போகலை.
கையிலே ஒட்டி
அப்போ அந்த இதுவெல்லாம் சொல்கிறாங்க. பிறை துண்டம் சூடலுற்றோ, அவர் சூடிக்கிட்டு இருக்காரு. பிச்சை கொண்டு அனல் ஆடலுற்றோ மறை கண்டம் பாடலுற்றோ என்பும் நீரும் மறுவலுற்றோ கரை கண்டம் புல்லுற்றோ கடுவாய் அறவாடலுற்றோ குறை கொண்டிவள் அரண் பின் செல்வது எண்ணுக்கு கூறுமினே.
பிச்சை கொண்டு ஆனால்
எவ்வளோ அழகாக தமிழில் எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்கார் பாருங்க. அரவம் உயிர்ப்ப அழலும் அம் கங்கை வளாய் குளிரும் குரவம் குழல் உமை ஊடற்கு நைந்து உருகும் அடைந்தார் பரவும் புகழ் அண்ணல் தீண்டலும் பார் வா அவை விளக்கும் விரவும் இடர் இன்பம் எம் இறை சூடிய வெண்பிறையே.
குளிரும் வெண்பிறையே
அந்த பிறைக்கும் இடரை நீக்கி இன்பம் தந்தார்.
நீக்கிய இன்பம் கொடுத்தார்.
நம்மளுக்கு இன்பம் தரமாட்டாரா? அந்த துன்பம் நேர்கையில் சிவபெருமானுடைய பாடலை பாடுங்க. துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா அப்படின்ற மாதிரி நமக்கு இன்பம் சேர்க்கக்கூடிய இந்த இடர் இன்பம் எம் இறை சூடிய வெண்பிறையே அப்படின்னு அவருடைய இந்த பொன்வண்ண தந்தாதியை பாடுங்க.
இறை சூடிய வெண்பிறையே பிறைய வச்சுதான் சொன்னாங்க.
எரிகின்ற தீ ஒத்துள சடை ஈதற்கு அத்தீக்கு இமையோர் சொரிகின்ற பாற்கடல் போன்றது சூழ்புனல்.
சிவபெருமான் கூறுகின்றார். தீக்கு என்ற பாற்கடல்
அப்புனலில் சரிகின்ற திங்கள் ஓர் தோணி ஒக்கின்றது. அத்தோணி உய்ப்பான் தெரிகின்ற தின்கழை போன்றுதலால் அத்திரள் அறவே.
ஒன்றுதால்
அருமையான இந்த சங்கரன் சங்க குழையன் சரணார விந்தன் தன்னை அங்கரம் கூப்பி தொழுதாட்படுமின் தொண்டீர் நமனார் கிங்கரர் தாம் செய்யும் கீழாயின மிறை கேட்டலும் இங்கு அறம் ஆயிரம் ஈர என் நெஞ்சம் எரிகின்றதே.
எல்லாம் கூப்பி படும் தொண்டீர் நிறை பிறை கேட்பதும்
சங்கரா சங்கரான்னு நீங்கள் சொல்லும்போது அந்த நமனார் யம தர்மராஜா நம்ம கிட்ட வர்றதுக்கு பயப்படுவான்.
பயப்படுவாங்க,
ஆகையினால அவனை தொழுது கிங்கரர் தாம் செய்யும் கீழாயின மிறை கேட்டு அவங்கெல்லாம் பயந்து ஓடிடுவாங்க.
ஓடுவாங்க. கிங்கரர் யமதூதர்கள்
ஓம் நமச்சிவாயம் சங்கரா சங்கரா சங்க குழையன் சரணார விந்தம் தன்னை அங்கரம் கூப்பி அவனை தொழுது உங்களுக்கு எந்த பயமும் கிடையாது, நல்ல வண்ணம் வாழலாம் இந்த மண்ணிலே ஞான சம்பந்தர் சொன்ன மாதிரி நல்ல வண்ணம் வாழ இந்த சேரமான் பெருமாள் நாயனார் அருளி செய்த பொன்வண்ண தந்தாதியை பாடுங்க, படிங்க, கேளுங்க.
கிடையாது. பெருமாள் பொன்
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய் நடக்கும் எங்கும் இறையருள் பெருகும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சேரமான் பெருமாள் நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
பெருமாள் திருவடிகளே.